அண்ணா.
இதுக்கு நீ சேர்ப்பேட்டு அடிச்சிருக்கலாம். என்ன என்ன அண்ணா?
ஏன்னா அண்ணா வந்தவுடனே அண்ணான் தான் கூப்பிடுவாங்க.
ஆமா, அண்ணான்னு கூப்பிட்றவன் தான் அப்புறமா வண்டியில ஏறின்னு போறான். ஒரு ஊர்ல இருந்தா ஒரு ஊர்ல பொண்ணு மதிப்பாங்கடா.
அண்ணா நல்லா இருக்கிறீங்களா அண்ணா? நல்லா இருக்கிறீங்களா நீங்க?
நான் நோய் வாய்ப்பட்டு கொரோனால பத்தி ஏறின்னு வந்துக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களாண்ணா? ஆக்சிஜன் வச்சு இப்பதான் எத்தாங்க. பாக்குறியா?
ஐயா.
உன்னுடைய அண்ணா என் நாட்டு மன்னன், நான் ஒரு கூலிக்கார பையன்.
ஆமா
அவன் மன்னன் சொன்னார் சேவகன் நான் செய்யணும். சேவகன்னா யாரு? கூலி வேலை செய்யறவன். தெரிவித்தார் நாடு கடத்த சொல்லி. இப்ப கூட ஒண்ணும் கட்டு போல. Small adjustment only one five minute. ஆறு வருஷமா லவ் பண்ண. எனக்கு என்னன்னாக்கா எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்றது என் பொண்டாட்டிக்கு தெரியாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா லவ்னா என்னன்னு என் பொண்டாட்டிக்கு தெரியாது. நான் போய் நின்று கிடக்குறேன் நின்று கிடக்குறேன். ஆறாவது மாசம் கொத்த ஆபத்தாவது போய் சொல்லி போடலாம் அப்படின்ட்டு கிட்ட போனான். இதுக்கு தான் நீ அண்ணா நின்னுங்கிறியான்றான். ஆறு மாசம் வீணா போச்சு. இப்ப தெரியாத விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்து தான் ஆகணும். இப்போ உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. தப்பு தான். கூட ஒன்றும் கெட்டு போல. உதடோடு உதடு வைத்து அஞ்சு நிமிஷம் முத்தம் கொடுத்துட்டு போயின்னு போ.
ஐயா, உனக்கு நான் முத்தம் கொடுக்கணுமா? ஐயா முத்தம் எப்படி கொடுக்கணும் எனக்கு தெரியாதுங்க ஐயா.
அப்ப நீ ஒண்ணு பண்ணு, நீ கம்முன்னு இரு, நான் கொடுத்துட்றேன். இப்ப எஃபெக்ட் ஒண்ணுதான். நீ கொடுத்தாலும் அதான் எஃபெக்ட், நம்ம கொடுத்தாலும் அதான் எஃபெக்ட். என்ன சொல்ற?
ஐயா எப்பேத்து ஒன்றா இருந்தாலும் உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கணும், என்னால முடியாது சொல்வது கேள்
ஆடுகின்றேன் பாடுகின்றேன், என் இச்சைக்கு இணங்குவா என்பதனால் ஆடுகிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்.
ஐயா. அம்மா
ஆடங்கலனா
செம்பகமே தென்பொதிகை தேடி வரும் மனமே
ஏய் ஏய்
சம்மதமே செம்பகமே
பாட்டு பாட்டு நின்றேன். என்னப்பா கறந்துட்டியா?
சொன்னாரு ஐம்பது கிராம் வரல.
என்னாச்சா? எப்படி வரும்?
யா
நீ போய் பசு மாட்டுல கறக்கணும்.
வேற
நீ கால் மாட்டை பிடிச்சின்னு தூங்கிற
என்னை ஏமாத்திக்கிறாங்க.
என்னாச்சா?
அது
ஏய் ஏ கும்டியா கும்டியா, இது நீ சந்தையில் வாங்கினா சம்சாரி எங்கன்னா வாங்கினா அதான் வியாபாரி ஒன்று ஏமாத்திட்டு இருக்கிறான்.
சட்டத்தை ஓட்டு வந்தேன்.
இதுதான் சொல்லிட்டு வியாபாரம் ரெண்டு மாடு வாங்கக்கூடாது.
ஆ
சம்சாரிங்களை பார்த்து எவ்வளோ கறக்குது என்னன்னு பார்த்து வாங்கணும். மாடு மடி பெருசாக்குதுன்னு வாங்கிட்டுக்கிறான். கும்டியா கும்டி கும்டி கும்டியா போய் பசு மாட்டுல கர்றா போடா.
சரி சரி,
ஆ இது காளை மாடு இது.
ஏமாத்திக்கிறாங்க. கால் மாடு இது, கால் மாடு கூட கிடையாது, மற்ற கிராஸ் மாடு போலுக்குது இது.
ஆ பின்ன ஆ நம்ம சீமக்கராசு மூஞ்சி ஏதாவது ஆ எரியும் அப்படியே. இது மாதிரி பொண்ணாட்டி பார்த்தாலே எனக்கு பத்தி எரியும் மாரி இருக்கும். கணிக்கவும் கணிக்காது மூஞ்ச என்ன அடிவாரி போற அப்படியே. ஐயா கல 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 கலன்னு இருக்கணும். இருந்துட்டு ஜாலியா இருந்துட்டு ஜாலியா போயிடணும். சரி விடு, இரு. முடியாது.
முடியாதுங்க ஐயா. பேட்டா ஐயா
அடி அன்பு, என்னை இறைவனுக்கு மிசைத்தேர் விழா உன் ஜோலையில் புத்து குலுங்குகின்ற புது ரோஜா மலரை காற்று சிவினால் குத்தப்பட்டு வாசனை.
ஐயா ஐயா
நீ ஒண்ணு நாக்கி பாரு சத்தியமா. ஏய் இல்லடா இல்ல என்ன ஏ வாசம் இந்த மோன் பாரு. அப்படி கலைக்கு வருகின்றது என் காதல் கலைவாணி.
ஐயா
மொட்டாக இருக்கின்ற மல்லிகை உன்னை தொட்டாட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
என்னை தொட்டாடே. அடா பாவி, என்னை தொட்டாட நீ ஆசைப்படுறியா? முடியாத சிலைக்கு முழிச்ச வேண்டாம். சொல்வது கேள், மரியாதை கெட்டுப்படும். எடுத்துக்கிற தொடப்பு கட்டு பிச்சு போடும்.
நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மரியாதை இல்ல கேக்குது. நானு ஏய் முடியாது.
ஐயா முடியாதுங்க ஐயா,
ஏறு ஏறு. கட்டணைத்த முத்தம் தர்ற எந்த கலைஞனும் அவன் எந்த புலவனும் அவரை எந்த கலைஞனும் அவரை எந்த புலவனும் அவரை.
முடியாதுங்க ஐயா, வேற முடியாதுங்க ஐயா.
காதல் காதல் கர்மாந்திரம் வேணா வேணாம். முத்து
என்ன மாமா?
மாத்திட்டாக்க வர. முதல் முதல் தாய்மார்கள் கணவனை அழைத்த பெயர் என்ன தெரியுங்களா? ஊருக்கார கூப்பிட்டு இருந்தா தானே தெரியும். டே திருவங்கடன்றியா என்னவோ. முதல் முதல் கணவனை அழைத்த பெயர் என் பிராணநாதா. அதன் பிறகு சுவாமி, அதன் பிறகு அத்தா, அதன் பிறகு மாமா, அதன் பிறகு என்னங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிட்டே கேட்டாக்க பாசமா கூப்பிடுறேன்ட்டாங்க. இப்ப என்ன கூப்பிடுறாங்க முன்னாடின்னு சொல்ல? பாடியா எனக்கு எப்படி தெரியும் கேக்குறியா? எங்க ஊர் தெரு நடந்து போய்ங்கிறான். ஒரு அக்கா கேக்குது, கண்ணா அந்த பாடி அங்க உக்காந்தீங்கன்னா யாரு அக்கா? என் வீட்டுல இருக்கிறான் அந்த பேர்டு. ஆம்பளைக்கு எவ்வளவு மரியாதை கட்டி கொடுக்குது பாத்தியா? எப்ப கட்டிச்சுன்னு நினைக்கிறேன் சொல்லுக்கா, எப்ப கட்டிச்சா? ஆம்பளைங்களை எப்ப நீங்க வீட்டுல விட்டு விட்டு லைட்டு கம்பத்துங்களான்னு உக்காந்தீங்கன்னு நாங்க மகளிர் மீட்டிங்கு போறோம். அன்னைக்கு புடிச்சான் ஆம்பளைக்கெல்லாம் பாதத்துல சனிய. ஏழு நாட்டு சனி வந்தான். எப்ப தெரியுமா? ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் லோன் வாங்கி அந்த பார்த்தீங்களா? அப்போ கர்மாந்திரம் ஆறு மணிக்கெல்லாம் வரான் வசூல் பண்றது. ஆடா என்ன, சரி விடு. ஆஹா
ஏ வாடா வாடா, செய்டா, நீ செய்ய நான் செய்டா. சும்மா தொலை தொலைன்னு பேசிக்கிறேன்.
நான் டவுனு வண்டியில ஏற்றிக்கிறேன்னோ, இது டிக்கெட் இல்லாத பசி பழிக்குதுடோ. முத்து நீ சிரிக்கிட்டு அப்படியே ஹார்ட் அட்டாக். முத்து, அன்பெனும் ஆசையினால் முறை தேடி வந்த உன்னை தாரமாக நான் ஏற்பேன்.
ஓ
அடி பாசமலர் பூத்தவுடன் பஞ்சனையில் கொஞ்சிடவே இன்னும் என்ன தயக்கம் அடி.
ஓ
செங்கிரும்பு சார் எடுத்து மன்னவனே.
பரவாங்க பையா, கடிப்பாங்க. எங்க அம்மா நீ கேட்டு வரணும். அம்மா, இந்த பையன் என்ன கூப்பிடுறாமா?
என்னப்பா மாமா தானே ஆசையா கூப்பிடுறாரு, ஒரு முறை போய் வாமா.
தப்பு இல்ல,
ஒரு முறை போனா தப்பே இல்லை.
நீ கூட அப்படியே போய் வரியா? எப்படியா போன? ஏ, எங்க அம்மா போய் வச்சிருக்காங்களே.
நான் ராணிப்பேட்டை தோல் ஷாப்புக்கு வேலைக்கு போக சொன்ன மாதிரி இருக்குது. சரி விடு. ஆஹா முத்து, என்ன அழகு, எப்பேற்பட்ட அழகு!
என்ன மாமா,
உன்னுடைய அழகை வர்ணிப்பதற்கு இடத்துல வார்த்தைகளே கிடையாது.
எங்க போயிருக்கு மாமா?
ஓச்சேரி போய் இது டீ வாங்கிக்கிறோம். முத்து, என்ன விலை அழகே!
ஓ, இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசா.
செருப்பு வேலை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்ட. முத்து, என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், உயிரையாக தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன். ஒரு நொடியெல்லாம் மௌனமா மணி பொக்கு பொக்குன்னு அடிக்குது. அடைத்தான் இறைவன் உனையே இரவு முழுக்கும் படைத்த இறைவன் உடன் சேர்ந்தது ஒன்றில் சேர்ந்தது. படைத்தான் இறைவன் உனையே இரவு முழுக்கும் படைத்த இறைவன் உடன் சேர்ந்தது ஒன்றில் சேர்ந்தது. திடப்படம் என கலந்திடு, தினக்கோலம் என உயிர் போக உந்தன் அழகுக்கில்லை ஈடு. என்ன விலை அழகு!
கர்மாந்திரம் மொத்தம் தர்மம். முத்து, உன் முகத்தை நான் பார்க்க மாட்டேன் முத்து.
என்ன மாமா பார்க்காதீர்கள் மாமா, என் முகத்தை நீங்கள் பார்த்தீர்களானால் உம்மால் அப்படியே வாரி வச்சுவேன்.
ஆமா பார்த்தா வேற
ஆமா.
அழகுல மாதிரி வாங்கி போனுக்கு.
ஓ அநியாயம்.
முத்து, ஆடை இல்லாமல் ஒரு பெண்ணானவளை ஆடவன் பார்ப்பது தவறு.
உரிமையாளர் பார்க்கலாம்.
நான் பார்க்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன்.
நீ பாரு பாரு.
ஏய், என்ன சொன்ன உன்ன?
மூஞ்சியே காட்டாதடா என்ன பாத்ரூம் மேல போட்டு போட்டு போடுவேன்.
ம் ம்
சரி மூஞ்சாவது மூடி போலாம், என்ன பண்றான் பாக்கலான்னு பார்த்தேன். ஒரு ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியாது உனக்கு?
நீ நானு நானுன்னு சொல்லி கத்த வேண்டானா?
எங்கப்பா சொல்ல விட்டான், வாயை எடுத்து வாயில் வச்சுட்டான். எப்படி பேசுற?
வாயில வச்சா அது கத்த வேண்டானா?
நான் தான் மீச குத்து சொன்னேன்னா
நான் ஏன் மீச மாட்டேங்கிறேன்? உன்னால் அந்த பெண்ணை விட்டேன்.
கூடாத
எங்க சென்றிருப்பா? டேய் தேகனா அவன் ஏற்பு.
தூக்கிட்டுக்கிறான்.
டேய், அம்மா வாழ்ந்து வந்து காதல் பத்தி தெரியலன்னா என்ன பண்ணுவேன்? கம்மியாச்சு மூசிக்கடா. ஒப்பனும் தூங்குறான், நீ தூங்குறான். என்ன நினைச்சிங்கிற? ஒப்பன் சித்தின்னு ஒன்னே அவன் பத்துட்டான் பாய். எழுப்புடா எழுப்புடா ஒப்பனை. You know உன்னால அந்த பெண்ணை விட்டேன்.
கூடாத.
எங்க சென்று?
ஐயா இனிமா சாகல ஐயா, செத்துட்டு பாக்குற பாவி.
ம் செத்துருவான் மொத்தமா அமைக்கின்னு போடுவோம்.
இவன் கூடி
ம் என்ன சொல்ற?
முடியாது, என்னால முடியாத பாவி, இந்த இடத்த விட்டு போய் விடுற பாவி.
என்னடா பிரச்சனை உனக்கு? அவ்வளோ கத்தி பேசுறான் அவன். ஆ, உன் பிரச்சனை உனக்கு, என் பிரச்சனை எனக்கு கம்மு முடியாது முடியாது.
முடியாதுங்க ஐயா. ஐயா
கொல்லாதே.
ஐயா பாடா பாவி.
இதை எடுத்து வயது பெரிய டிஸ்டர்ப்.
அம்மா ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகின்றேன்,
பெரிய
ஆண்டவனை தேடுகிறேன், நான் ஆண்டவனை தேடுகிறேன். ஐயா ஐயா
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன்.
ஏய், நீ போய் உக்காந்தீங்க வெட்டிட்டு போதுங்கடா அந்த அக்கா.
பாவி, அவளை எதுக்குடா கூப்பிடுற பாவி, நீ நாசமா போயிடா.
எவ்வளோ வாங்கிக்கிறான்னு தெரியுமா? ஒரு நாளைக்கு ப பைத்து மூவாயிரம் கேட்டு தரலன்னு என்ன நான் கேட்டேன் தெரியுமா? அது மாதிரி கேட்குறான். நாய் தண்ணி குடிக்காது. அவன் கேட்டு கேள்வி, மொண்டாட்டி தாலி ஆத்து கூடான்றான்னு கேட்குறான். வா யார் தாலி?
அடா பாவி, தாலி அப்ப சொமாரா கொடுத்துட்டேன்.
ஆ
ஒரு ரூபாய் நாள் கணக்குல ஏத்திட்டா பாவி, ஏத்திட்டேன்.
எதுதான் வா, நீ வரியா நான் வருவா, நீ வரியா நான் வருவா.
யாரு நான் வரடா பாவி, கண்டிப்பா வரேன்.
அதான் சொல்ற துட்டுமா போ, துட்டு சும்மா இல்லை.
உந்த ஆடி அரக்கா நீ எங்க இருக்கடா பாவி? நீ ரோட்டு போய் சேர்த்துட்டா என் பாவி பேசுற
யாரும் சொல்றதுனால இப்ப பலிக்கு போறது கிடையாது.
ஆடு.
பொம்னாட்டியும் கூட சண்டையில திட்டுறாங்களா, உன் தாலியா பாருமாடா, உன்னை தூக்கி மாதிரி பாத்துப்பாங்கடா. அவன் எல்லாம் நடந்து போயிருந்தாங்க. பத்து வருஷமா இருக்கிறான். எங்க ஊர்ல ஒருத்தன் இந்த மாதிரி கேள்வியா காட்டாங்க. ஆனா வளா தின்ட்டாங்கிறான். அக்குள் மணியா ஏன் பண்றானோ அவன் தான் நீண்ட நாள் உலகத்துல உயிரோடு வாழ்ந்துங்கிறான். நல்லது எவன் பண்ணிக்கிறானோ அவன் மொத்தம் போட்டு போட்டு கொரோனா வந்து செத்தவன் நாங்க தெரியுமா? மிச்சம் காத்தாளியில் விட்டு போச்சு பாரு. மொத்தம் நம்ம பாவம் பண்ண இடத்துல வளர்த்திக்கிறோம். நீ இப்போ இப்போ கூட ஒரு ஆம்பளை ஏற்றுக்கோ, நான் ஒரு பொண்ணை தவிர நான் மறு பொண்ணு தொட்டதில்லைன்ற ஒரே ஒரு ஆம்பளை கை தூக்கு சொல்லு. சத்தியமா நான் ஒத்துப்பேன். சின்ன வயசுல கூட நடந்திருக்கோம். ஏன் சொல்லாதே. மா மாங்காய் துண்ணாத ஆளும் அடுத்த பொண்ணாட்டி பார்க்காதவனும் உலகத்துல கிடையாது. அதுக்கு இன்னொரு ராமன் தான் பிறக்கணும். நீ சொல்லாத. வா
ஐயா ஐயா
ஓடியா எங்க போற? பொண்ணாட்டி பக்கமே போன விட்டுருவோம் பாருங்க.
பாவி, நான் வரமாட்டேன்டா பாவி, தரணும் அரைத்து
ஏன் தெரியுமா ஐயா திட்டமா சாப்பிட்றானே, தண்ணி கிண்ணிக்கிற கொலக்காத்து சாப்பிட்டியா?
விதியே உன் அழகு
மயிலே உன் காலுடைக்கு நடமாட்டினார்,
குயிலே உன் சிறகடிக்க இசை கேட்குமா?
மயிலே உன் காலுடைக்கு நடமாடினார்,
இலக்கங்கள் கண்ணீரை யார் மாற்றுவா?
இளப்பெண்கள் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்?
ஐயா ஆண்டவா, நீதாவது என்ன காப்பாத்து ஆண்டவா. இந்த துரோகி என்ன அடிக்கிற பாவி, நீ நல்லா இருப்பியா? நாசமா போயிட போய் அடிக்காத பாவி.
ஆண்டவான்னு கூப்பிட்டா வருவாங்களா? வா, ஒரு நல்ல காரியத்துக்காக போறோம், சாமி வணங்கிட்டு போறோம், நல்லது நடந்துச்சுன்னு வச்சோ, ஐயோ அம்மா இந்த புள்ளியார் தாண்டி காப்பாத்தினாரு. அதே நடக்குதுன்னு வச்சுக்க, பொம்னாட்டி வரும்போதே கேட்டோம், கம்யூனிட்டி கடவுள் கொடுக்கன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அப்ப கடவுள் எங்க மனுஷன் இருக்கான். ஒரு விஷயங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா இதை செய்தால் நீ நல்லா இருப்ப. எப்படி நல்லா இருப்ப சொல்லு? கம்முன்னு இருந்தா சொல்லுவான், என்ன விட்டுருவான். என்ன செஞ்சா நல்லா இருப்போம்? நல்லது செஞ்சா நல்லா இருப்போம். அப்ப நல்லது எது கெட்டது எது எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? கெட்டதுன்னா எது தெரியுங்களா? பிறர் மனம் நோகும்படி நடந்து கொள்வது இருக்குது பாத்தீங்களா, இதுக்கு பேர் கெட்டதுங்க. நல்லதுன்னா என்னது? பிறர் மனம் நோகாமல் நடந்து கொள்வதே உலகத்திலே நல்லது. நீ தானம் தர்மம், நான் பெரிய காரணம், வந்தவங்களுக்கு நான் இல்லைன்னு கேட்காத அளவுக்கு வாரி வாரி குத்துக்கிறேன், நல்லா இருப்பியா? வாங்கின்னு போனவன் பா புண்ணியவன் கொத்தாருன்னுவான். இன்னொரு வந்து வாட்டி வந்து கேட்டு இல்லைன்னா கைதுக்கு போனா இல்லைன்னு. இதான் உலகம்.
இது தெரியாது. நீ கடவுள் கும்பிட்டு இருந்தீங்கன்னா பிரயோஜனம். ஒரு ஒரு என்ன கடவுளையா? எந்த கடவுளை யார் நேரில் பார்த்தது? வரமாட்டார். இது தெரியாத ஆட்ட ஆடின்னு கடவுளே
எனக்கு ஆண்டவர் வருவாரு, என்னை காப்பாத்துரு. உன்னை காப்பாத்த மாட்டார பாவி.
இது வேற எதுனா பேசலான்னு பார்த்தா சோத்திர ஆண்டவர் ஆகுது இங்க. இன்னும் எங்க போச்சு நான் இருக்கு
நான் வரலடா, நான் வீட்டுக்கு போறேன். நான் வீட்டுக்கு போறேன். இல்ல பஸ் பேர் கூட்டு நான் வீட்டுக்கு போறேன்.
என்னடா
உள்ள வந்து ஏங்க உள்ள வந்து கேக்குறேன், நீ மேலே ஏத்த சாவற.
அது உள்ள வந்து பிறகு இது சரி அப்படி இருந்தா குத்தம். இப்போ இங்க பேச என்ன என்ன பேச போறீங்க? இங்க பேச
காய்ச்சி முடிச்சுட்டு போய் பாரு, மொத்த காய்ச்சி வச்சுக்கிறான்.
ஏ கழிச்சு வச்சிருந்தா நடா மச்சி வச்சுக்கேன்டா மறுபடியும்.
அது இல்ல ஏத்துக்கிறான்.
ஆ என்ன எடுத்துக்கிறேன்? சரி எடுத்திருந்தா கூட எடுத்துக்கிட்டான். நான் போயிட்டு வந்து எப்படின்னா போராடி வாங்கிட்டான்.
நேதா அதெல்லாம் இல்ல, ஆட்சி அவனை ஏத்துக்கிறான்.
என்னது என்னது ஆஞ்சு கதியா நேற்றுக்காங்க
இந்த ராத்திரி போய் எங்க போய் வாங்கிட்டு வந்தாங்க?
பாஞ்சு கதியா.
ஆமா
ஆமா, இன்னைக்கு அச்சு கூட போய் டைரக்டா வாங்கின்னு வந்துடுறோம். ஒருத்த ஆஞ்சு வாங்க முடியல. நாயா நானும் ஒரு நாள் பதினஞ்சு கிலோமீட்டர் போன மாதிரி செத்துக்குன்னு. ஆனா ஒரு இடத்துல கட்சிச்சு வாங்க நம்பர் ஒரு முப்பது வேற. ஆ வாங்கியதுல வந்து ஊட்ட வச்சுக்கிறேன் ஒன்று ஒன்று டெய்லி ஒன்று. அது மாதிரி இப்போ ஆண் சோனா தானே யார் ஓதுரு கீழ் ஓதுரு இருபத்தஞ்சு கிலோ அச்சிச்சு பண்ணாட்டு வீங்கி போய்தான் அவங்க கிட்ட இது அனுப்பிச்சு போவாங்க.
ஆமா, வேலை என்ன? ஒவ்வொரு வாயில போய் பார்த்து வரேன்.
இப்போ இது வந்து எல்லாருக்கும் தெரியுற மாதிரி போடுற புண்ணியம், தெரியாத மாதிரி ஒருத்தன் போடுறான் பாத்துக்கிறியா?
எப்படியா?
இப்படி இப்படி கொட்டிட்டு அப்படின்றான். எடுத்துட்டு அந்த மேல் ஓதட்டு தூக்கி இதுல செருறான். செருவிட்டு சம்மா இல்லை, மட்டக்கோல் மேஸ்திரி மட்டக்கோல் எடுத்து அடிக்கிறான்.
யாருக்கும் தெரியக்கூடாதுல்ல போறது.
ஆ அது தெரியவே இல்லைண்ணா. பிச்சுக்கு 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 எடுத்து போயிடான். என்னடா அவன் எச்சு மூஞ்சுங்கிறான்னு பார்த்தா லேசா மோடாகுது. அப்பதான் கண்டுபிடிச்சேன். இது மாதிரி ஒரு பொம்னாட்டி எங்க ஊர்ல அடுப்பத்து வைக்கும் போது இதை போட்டுக்கின்னு பிச்சுக்குன்னு அடுப்புல போயிடுது. பார்த்தா நான் கண்டுபிடிச்சிட்டேன். போய் கிட்ட போய் என்ன தண்ணியா போட்டுக்கிறேன் மாதிரி. ஐயோ ஏன் கேட்குற, உங்க ஒன்றும் வச்சு போச்சு விட அது போட்டு பாயமாகி போச்சு, வாங்கி வந்து எங்க வைக்கிறேன்னு கேட்டேன். அச்சு பாயில வச்சுட்டு போனான்.
இப்ப அந்த புண்ணியவதி எங்க போய் வாங்குவாலும்?
வரமாட்டியா?
போடா. பஸ் பேர் எந்த பஸ் பேருக்கு இப்ப துட்டு தருவாங்க? எங்க இது பஸ் உனக்கு?
நடந்து போறேன் உனக்குண்ணா.
தயவு செய்து போயிடுறேன்.
சரி போவா.
போடா போடா.
உங்க அம்மா அடிச்சுட்டே இருக்கிறாங்க.
அம்மா அடிக்காது, போடா.
ஒருத்தன் நடிக்கிற உங்க அம்மா சிலுக்கு.
இப்ப எங்க போற?
வீட்டுக்கு போக போறேன்.
வீட்டுக்கு போற. வீட்டுக்கு போற கைதை உன் பேக் எடுத்துன்னு போக வேண்டியதானே.
ஏன் ஏன் போற அவசரத்துல உன் பேக் எடுத்து வந்துக்கிறா?
போற அவசரத்துல உன் மண்டாட்டிட்டு அந்த என் வீட்டுல விட்ட என் மண்டாட்டிட்டு முடு.
பொண்டாட்டிக்கும் பேக் இருந்து
அட நீ தான் அவசரத்துல போறியாப்பா, உனக்கு என்ன பாடியாலும் தெரிய போகுது. இதெல்லாம் உன் கையில இருக்குதா புடிச்சின்னு போக வேண்டியதுதான். இப்போ என் பேக் எடுத்துன்னு போய் உன் வீட்டுல வச்சுன்னா சொல்லுவாங்க. அறிவில்லை உனக்கு. போடா போயண்டா.
போகணுமா?
அது என்ன பேச போடா. நிக்கிறவன் ஜெலுக்கணும். இப்ப இவன் உக்காந்துங்கிறானா இல்ல இவன் ஒத்த காலில் என்ன சொல்றது? நான்
இந்த மாதிரி உக்காந்து
நானா போய் அண்ணன் போய் ஜேசிபி தர சொல்லு. பரிமாணமா உக்காந்து அந்த லோஷர் வந்து தான் தூக்குது என்ன. இதுல வேற நான் இந்த மாதிரி உக்காந்து ஏக்கிறா
என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்?
இது இவ்வளவு கெட்ட போய்க்கிறேன், இது இவ்வளவு கெட்ட போட்டேன்.
ஆ சரிங்களா?
ம்
ஆ
போ முடிச்சுட்டு வரம்போ.
சரி சரி.
என்னை பத்தி உனக்கு தெரியாதா? தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பறித்தது போலே அந்த முத்து கண்ணன்
ஐயா,
இத எப்போதுமே பைக்கு வச்சு சாப்பிட்டா சுவை கம்மியா தான் இருக்கும். அதுவா மரத்துல பைத்து ஊதி போற அந்த பைத்து சாப்பிட்டு சூப்பரா இருக்கும். பாத்து எவ்வளவு அனுபவம் இருக்கும் மாதிரி எனக்கு. முடியுமா முடியாதா?
முடியாதுங்க ஐயா, ஐயா முடியாது முடியாது.
முடியாது முடியாது. ஆடை ஆபரணங்களை அகற்றி விட்டு உன் கால் பாதம் கூட விட மாட்டேன்.
என்னிடத்துல ஆடா வர்றா உன்னிடத்துல கைட்டு கொடுப்பதா இறைவா? தெய்வமே, அம்மா, தாயே, என்னை பெத்த அம்மா, அம்மா, பெண் பாவம் பொல்லாதது.
பேதைய வதைப்பது நியாயம் உண்டோ? பேதைய வதைப்பது நியாயம் உண்டோ?
ஓய், இந்தியா கிடையாது.
பொல்லாததே வதைப்பது நியாயம் என்றோ, பேதையை வதைப்பது நியாயம்.
வேலையை வதைப்பது நியாயம்.